சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பால் வர்க்கமான எருமைக்கு பிறந்த நல்ல டாப் குவாலிட்டியில் வரக்கூடிய முரா எருமை கிடாரி கன்றுகள் இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த கன்றுகள் பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த ஜோடி கிடாரி கன்றுகள் வாங்கிக்கலாங்க. எருமை கன்றுகள் தொடர்ந்து வாரத்துக்கு வாரத்துக்கு 2 கன்றுகள் தொடர்ந்து போட்டிருக்கிறோமுங்க. தொடர்ந்து கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக கன்றுகளை வாங்கி கொடுக்குறேங்க. உங்களுக்கு ஜோடி கன்றுகள் தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த 2 கன்றுகளோட விவரம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு கன்றுக்கு 12 மாதம் ஆச்சுங்க, இன்னொரு கன்றுக்கு 13 மாதம் ஆச்சுங்க. ரெண்டுமே நல்லா கொம்பு தலையிலிங்க, நல்ல உடம்பு சுத்தத்தில் மடிகம் சுத்தத்தில் தெளிவான கன்றுகளுங்க. இந்த கன்றுகளோட தாய் மாடு ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 12 முதல் 14 லிட்டர் கறவை திறனில் கறக்கூடிய நல்ல பெரிய எருமைக்கு பிறந்த நல்ல கன்றுகளுங்க. இந்த ஆயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலை கொடுத்து வாங்கப்பட்ட அருமையான எருமைகளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேரில் போய் பார்த்து செக் பண்ணி தெளிவாக கன்றுகள் தான் கொடுக்குறேங்க. எங்கிட்ட வாங்குற மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி விடணும் நம்பிக்கை ஏற்றி விடணும்னு சொல்கிறாங்க. அதுக்காட்டி நம்ம நேரில் போய் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக பார்த்து கன்றுகள் தெளிவாக தான் எடுக்கிறோமுங்க. அதில் லாஸ்ட்டாக போட்ட கன்றுகள் எல்லாமே நல்லா வரவேற்பு இருந்ததுங்க. நல்லா வாங்கிட்டாங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நம்ம சப்சைட்டாக ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு இந்த கன்றுகள் பிடிச்சிருந்துன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. கன்றுகளை பொறுத்த வரைக்கும் தெளிவான கன்றுகளுங்க. இன்னொரு ஒன்று 12 மாதம் ஆச்சுங்க, ஒன்று 13 மாதம் ஆச்சுங்க. இன்னொரு நீங்கள் ஒரு 7-8 மாதம் மேய்க்கும் போதுங்க கன்றுக்கு ரெண்டுமே நல்லா வெயிட்டில் வந்துருங்க. நல்லா மேனியில் இருக்குதுங்க கன்று. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டில் இருக்குதுங்க கன்றுக்கு பொறுத்த வரைக்கும். நல்லா கையால் ஊக்கத்தில் இல்லை எலும்பு கணத்தில் நல்ல எருமை கண்ணாக இருக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு போய் ஒரு 10 நாள் நிற்கும் போதுங்க நல்லா செட் ஆகிக்குங்க. கண்ணுகளை பொறுத்தளவுக்கு நான் வளர்த்தி விற்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும் அருமையான கன்றுங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா கறவை காட்டுங்க, எல்லாமே தெளிவாக இருக்குங்க கண்ணுகளை பொறுத்தளவுக்குங்க. உங்களுக்கு ஜோடி கன்றுகள் உங்களுக்கு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகள் விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 63,000 ரூபா சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை கண்டிப்பாக முன்னப்பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. நீங்கள் இந்த எருமை கன்றுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இல்லை நீங்கள் எதாவது நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே மேய்ச்சலுக்கு சிறந்த மாடுங்க. கன்றுகள் பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி ஜோடி கன்றுகளை வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.